அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொளியில் தமிழாய் எழுதுவோம் அப்படிங்கிற இலக்கண பகுதியை பற்றி பார்த்தோம். அந்த இலக்கண பகுதியோட தொடர்ச்சி தான் இந்த காணொளி. இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுத்துப்பிழை எதனால் ஏற்படுது, அந்த எழுத்துப்பிழையை எப்படி சரி செய்யலாம், அதுக்கான சிறப்பு விதிகள் என்ன, எந்தெந்த முறைகளை பயன்படுத்தி எழுத்துப்பிழையை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உயிரெழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை உருவாக்கும் போது ஏற்படுற எழுத்துப்பிழையை தவிர்ப்பதற்கான விதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் விதியை பாருங்க. வருமொழி முதலில் உயிர்வரின் ஒரு இரு முறையே ஓர் ஈர் என்று மாறும். எடுத்துக்காட்டை பாருங்க. ஓர் ஊர், ஈரிரண்டு, ஈருலகம். இரண்டாவது விதியை பாருங்க. வருமொழி முதலில் உயிர்வரின் அது இது எது முறையே அஃது இஃது எஃது என்பதாக மாறும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. அஃது அறம், இஃது எளிது, எஃது ஆடை. அடுத்து ஆயுத எழுத்துக்கான எழுத்துப்பிழை குறித்த விதியை தான் பார்க்க போகிறோம். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். தனிச்சொல்லாயின் மூவெழுத்தாகவும் தனிக்குறளை அடுத்தும் வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு அஃது, எஃகு, கக்ஸு. அடுத்து மெய்யெழுத்துக்களில் ஏற்படுற எழுத்துப்பிழையை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிற விதியை தான் பார்க்க போகிறோம். முதல் விதியை பாருங்க. தமிழ் சொல்லின் தொடக்கமாக மெய்யெழுத்துக்கள் வருவதில்லை. அவ்வாறு வந்தால் அச்சொற்கள் தமிழ் இல்லை. எடுத்துக்காட்டு பாருங்க. கிரீடம், பிரியா, இதெல்லாம் வடமொழி. கிளிஷே இது வந்து ஆங்கிலம். அடுத்து பாருங்க, மெய்யெழுத்துக்கள்ல வல்லின எழுத்துக்கள் இருக்கா, கசட தபர, அதுல ஏற்படுற எழுத்துப்பிழையை தவிர்ப்பதற்கான விதியை தான் நம்ம பார்க்க போறோம். முதல் விதியை பாருங்க. வல்லினமையோடு சொல் முடியாது. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. Park, punch, but, both, dub. இது எல்லாம் தமிழ் சொற்கள் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆங்கில சொற்கள். ரெண்டாவது விதி பாருங்க. வல்லினமைகள் ஈரொற்றாய் வாரா. இதுக்கு எடுத்துக்காட்டு காட்சி, முயற்சி. நடுவில் இச்சு போட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா எழுதக்கூடாது. இப்படி எழுதுறது எழுத்து பிழை. எப்படி எழுதணும்னா காட்சி, முயற்சி அப்படின்னு தான் எழுதணும். மூன்றாவது விதி பாருங்க. இக், இச், இத், இப் ஆகிய எழுத்துக்களின் பின் அவ்வெழுத்து வரிசைகளே வரும், பிறமைகள் வாரா. இதுக்கு எடுத்துக்காட்டு காக்கை, பச்சை, பத்து, உப்பு. நாலாவது விதி பாருங்க. சொல்லின் இடையில் வல்லினத்துக்கு முன் அவ்வல்லினமையோ அவற்றின் இன மெல்லினமையோ வரும், பிறமைகள் வருவதில்லை. இங்க பாருங்க எடுத்துக்காட்டு தக்கை, தங்கை, பச்சை, இஞ்சி, பண்டு, பட்டம், பத்து, பந்து, தப்பு, பாம்பு, கற்று, கன்று. ஐந்தாவது விதியை பாருங்க. இட், இட் எனும் மெய்களுக்கு பிறகு அவ்வெழுத்து வரிசைகளும் கசப எனும் வரிசைகளுமே வரும். இது எடுத்துக்காட்டு பாட்டு, வெட்கம், காட்சி, திட்பம், காற்று, கற்க, கற்றிலை, கற்பவை. ஆறாவது விதி பாருங்க. ட ர எனும் எழுத்துகள் சொல்லின் முதலில் வாரா. அப்படி வந்துச்சுன்னா அந்த சொல் தமிழ் சொல் கிடையாது.
எடுத்துக்காட்டு பாருங்க, டமாரம் ரப்பர் இப்படின்னு என்ன பண்ணக்கூடாதுன்னா எழுதக்கூடாது. இது தமிழ் சொல் கிடையாது. இப்படி எழுதினாலும் அது தவறு. அடுத்து மெல்லின எழுத்துக்களில் ஏற்படுற எழுத்துப்பிழையை தவிர்ப்பதற்கான விதியை தான் பார்க்க போகிறோம். முதல் விதியை பாருங்க, மெல்லின எழுத்துக்களில் ந ந சொல்லின் தொடக்கமாக வாரா. இரண்டாவது விதி பாருங்க, நகர ஒற்றினை அடுத்து ரகரமும் நகர ஒற்றினை அடுத்து டகரமும் வருவதில்லை. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, கண்டு அப்படின்னு எழுதலாம். ஆனா ரெண்டு சுழி இன் போட்டு கண்டுன்னு எழுதக்கூடாது. மன்றம் அப்படின்னு ரெண்டு சுழி இன் போட்டு எழுதலாம். மன்றம் அப்படின்னு மூணு சுழி இன் போட்டு எழுதக்கூடாது. அடுத்து இடையின எழுத்துல எழுத்துப்பிழையை தவிர்ப்பதற்கான விதியை தான் பார்க்க போறோம். முதல் விதியை பாருங்க, இ இர் இல் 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 எனும் எழுத்துக்களுக்கு பின் வியங்கோள் வினைமுற்று இயல்பாய் நிற்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, தேய்க, செல்க, வாழ்க, ஊர்க. அதே போல இவ்வெழுத்துக்களுக்கு பின்னாடி கள் எனும் விகுதி வரும்போதும் இயல்பாய் நிற்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு நாய்கள், கால்கள், ஊர்கள், தோள்கள். அடுத்து வல்லினத்தில் தொடங்கும் சொற்கள் வரும்போதும் இயல்பாய் நிற்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு தாய்சேய், செல்கணம், வாழ்தல். அடுத்து ரெண்டாவது விதி பாருங்க, ஈ இர் இல் எனும் ஒற்றுகள் மட்டுமே ஈரொற்றாய் வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாய்ச்சு, பார்க்கும், வாழ்க்கை. பிற மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கையில் ஈரொற்றாய் வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு எங்கிறைவன். அடுத்து மூணாவது விதி பாருங்க, தனிக்குறிலை அடுத்து ரகர லகர ஒற்றுக்கள் வாரா. அப்படி வந்துச்சுன்னா அது கண்டிப்பா பிறமொழி சொல்லா இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு அர்த்தம். தனிக்குறிலை அடுத்து ரகர ஒற்று வரின் அதனை தமிழ் இயல்புக்கு ஏற்ப திருத்தி எழுத வேண்டும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, நிர்வாகம் அப்படிங்கிறத நிருவாகம் அப்படின்னு எழுதணும். கர்மம் அப்படிங்கிறத கருமம் அல்லது கண்மம் அப்படின்னு எழுதணும். ரகரத்தை அடுத்து ரகர வரிசை எழுத்துகளும் லகரத்தை அடுத்து லகர வரிசை எழுத்துக்களும் வாரா. அடுத்து பாருங்க, பொதுவானவை. இதுல இஞ்ச், இந்த், இவ் எனும் எழுத்துக்களில் முடியக்கூடிய சொற்கள் அரிதாக உள்ளன. இதுக்கு எடுத்துக்காட்டு உறிஞ்ச், வெறிந், பொருந், தெவ். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்களது நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. இந்த பாடம் சார்ந்த சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ThinnaiKalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இலக்கண பகுதியோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி.